திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்தில் நெல் மூட்டையுடன் இரண்டு நாட்களாக காத்திருக்கும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட லாரிகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் போராட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் சம்பா நெல் அறுவடை பணிகள் மாவட்டம் முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விவசாயிகள் தாங்கள் அறுவடை செய்த நெல் மூட்டைகளை அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருந்து விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட இருபது லட்சம் நெல் மூட்டைகள் நூற்றி ஐம்பது லாரிகள் மூலமாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இயக்கம் செய்யப்பட்டு அரவைக்காக திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் இரண்டு நாட்களாக ரயில் வராத காரணத்தால் லாரிகள் மூலம் கொண்டுவரப்பட்ட நெல் மூட்டைகள் காத்திருக்கின்றன. இதனால் மற்ற விவசாயிகளின் நெல் மூட்டைகளை இயக்கம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் உடனடியாக ரயில்கள் மூலமாக கொண்டுவரப்பட்ட நெல் மூட்டைகளை எடுத்து செல்ல வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நாளை முதல் மூன்று நாட்களுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருப்பதால் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்தால் கோடிக்கணக்கில் நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஓட்டுநர்கள் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக புகார் அளித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் புகாரியை கண்டித்து திருத்துறைப்பூண்டி ரயில் நிலையம் முன்பாக முன்னூறுக்கும் மேற்பட்ட லாரி ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உடனடியாக நெல் மூட்டைகளை ரயிலில் ஏற்றுவதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.